கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்து பொண்ணுக்கு பரிசு மணி கட்டி கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கு முன்னாடி பொண்ணு வீட்டு ஆளுங்க மாமன் பொட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்கங்க. அதுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் உங்களுக்கு பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பண்ணுங்கள். எங்கள் கல்யாணத்தில் இது நடந்துச்சு. நாங்களும் கொஞ்சம் நேரம் உட்காந்து அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு நீலாமா போய் பொட்டு வச்சதுக்கப்புறம் வந்து நல்லபடியாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அங்கே ஒரு குட்டி பாப்பா பார்த்தோங்க. 4 மாதம் தான் ஆயிருந்துச்சு. க்யூட்டாக 2 பல்லு கூட வந்துருந்துச்சுங்க. என்னோடய பாப்பாவுக்கு ஒரு 4 மாதம் இருக்கும்போது கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சு. லைட்டாக எக்கில் வந்து ஒயிட்டாக இருந்துச்சுங்க. அது பல்லுன்னு நினச்சிட்டு தான் நான் டாக்டர்கிட்ட போனேன். ஆனால் டாக்டர் சொன்னார், இது நார்மல் டெம்பரேச்சருமா, பல்லு இன்னும் வரல, 4 மாதத்தில் அப்படியே பல்லு வந்தாலும் அது தப்பு கிடையாது, ஏன் பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வீடியோ பார்க்குற நியூ பேரண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா உங்கள் பாப்பாங்களுக்கு சீக்கிரம் பல்லு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. எதுக்கு எடுத்தாலும் பயந்து என்ன மாதிரி கூகுளில் போய் சர்ச் பண்ணிவிட்டு உங்களையே நீங்களே குழப்பிக்காதீங்க அப்படின்றத தான் சொல்கிறேன். பின் குறிப்பு, நான் டாக்டர் கிடையாது. எனக்கு தெரிஞ்சதையும் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதையும் சொல்கிறேன்.